ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்துடலாம். ஒன்று அறுபத்தஞ்சு கேட்ட வண்டி ஒன்று நாற்பத்தி எட்டு கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று அறுபத்தஞ்சு கேட்கலைங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஒன்று இருபது கொடுத்துடலாம். ஃபைனல் ரேட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துடலாம். மார்க்கெட் ரேட் வந்து ஒன்றே முக்கால் ரூபா. நான் கொடுக்குற ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா பம்பரு கேரியரு பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியல் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். எல்லா ஃபேன் இருக்குது, எல்லா சீட்டுக்கும் ஃபேன் வச்சிருக்காங்க. ஃபுல் லோன் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வண்டி ரேட்டு. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கும் லோன் போட்டு கொடுத்துடலாம். வணக்கம், திருப்பூர் ஜேகே கார்ஸ், திருப்பூர் ஊத்துக்குளி ரோடு, கூலிபாளையம் நாலு ரோடுங்க. ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு அருகிலைங்க. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் தான் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி சும்மா நடந்து வர தூரம் தான். வந்து கூலிபாளையம் நாலு ரோடு பஸ் ஸ்டாப்புங்க. அது வந்து வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் பத்து வண்டி தான் போட்டிருக்கோம். நீங்கள் எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து குப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நண்பா, இது வந்து ரோட்டு மேலே இருக்குது, ரோடு பேஸில் இருக்கிறதுனால ரோடு இப்போ காமிங்க. நாம் எப்போ எத்தனை எத்தனை தடவை தொடச்சி வச்சாலும் குப்பையாகி தான் போகும். டெய்லி தொடச்சி வச்சு தான் இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அதெல்லாம் தெளிவான வண்டி தான். பத்து பாஞ்சு வண்டி வரைக்கும் போட்டிருக்கோம். தெளிவான வண்டி, வண்டி எல்லாம் கம்மியான ரேட்டு தான் போட்டிருக்கோம். வண்டி தேவைப்படுறவங்க வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஓனர் வந்து ரெண்டு ஓனருங்க. டியாகோ பெட்ரோல், நாலு டயர் பார்த்தீங்கன்னா புது டயராக இருக்கும். பார்த்தீங்கன்னா local number, local number, insurance current, A C working condition. பார்த்தீங்கன்னா வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, touch screen, reverse camera எல்லாமே வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா யாருமே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஃபுல் லோனோட தர்றேன். ஃபுல் லோன் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வண்டி ரேட்டு. மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கும் லோன் போட்டு கொடுத்துடலாம். யார் வண்டி தேவைப்படுறோம் கால் பண்ணுங்கள். உங்களுடைய சிவில் கரெக்டாக இருந்தால் உங்களுக்கு ஃபுல் லோன் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் வண்டி எடுத்து சாவி தரேன், வண்டி எடுத்து போயிட்டே இருக்கலாம். இந்த விஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பன்னெண்டு, ஓனர் வந்து ஒரே ஓனரு, ஏசி பவர் ஸ்டேரிங் வர டைப்பு, குவாட்ராஜெட் இன்ஜினு, ஷிஃப்ட் இன்ஜினுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது லோக்கல் நம்பர் தான், மதுரை நம்பரு. வண்டி பார்த்தீங்கன்னா நாலு டயர் ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். A C working condition, seat cover எல்லாமே நல்லாயிருக்கும். நல்ல செட்டு, சிஸ்டம் எல்லாம் நல்லா இருக்குங்க. சீட் கவர் எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டாட்டாவில் வந்து Vista Quadrajet engine, Swift engine, வண்டி தெளிவாக இருக்கும். நல்ல மைலேஜ் கிடைக்கும், இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்குங்க. தெளிவான வண்டி. இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கிடைக்கும். இந்த வேகனார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி வந்து இருபத்தி எட்டு வரைக்கும் கரண்டு, இன்சூரன்ஸ் மாத்திரம் க போடணுங்க. நாலு டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், நல்ல செட்டு இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர், ரெண்டு ஓனர் தாங்க. நாலு டயர் ஆஃப் கண்டிஷன் இருக்கும். சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும்.
ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஏசினா பார்த்தீங்கன்னா ஃபுல் கூலிங்கோடு இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. சின்ன சின்ன இந்த சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும், அவ்வளோதான். வண்டி தெளிவாக இருக்கும். பெட்ரோல் வண்டி தான், எல்பிஜி இல்லைங்க, பியூர் பெட்ரோல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட் வந்து ஒன்றே முக்கால் ரூபா. நான் கொடுக்குற ரேட் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். வண்டி தேவைப்படும் கால் பண்ணுங்கள். வேகனார் விஎக்ஸ்ஐ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டோ கேட்டன் மதுரை நம்பர், ஒரே ஓனர். இதுவும் பார்த்தீங்கன்னா நாலு டயர் தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, ஒரே ஓனருங்க. பெட்ரோல் வண்டி தான், கேஸ் என்டாஸ்மெண்ட் இல்லை. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஒரிஜினல் சின்ன சின்ன கிராச்சஸ் தான் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காதுங்க. Single owner. இது வந்து யாருமே கொடுக்காத விலைக்கு தான் தர்றேன் அந்த வண்டியை. பெட்ரோல் வண்டி விஎக்ஸ்ஐ, நல்ல மைலேஜ் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். மொதல் வீடியோவில் வந்து ரெண்டே கால் ரூபா போட்டிருப்போம். இப்போ வந்து ஃபைனல் ரேட்டு ஒரே ரேட்டு ஒன்று அறுபத்தஞ்சு கொடுத்துறா. வண்டி தேவைப்படும் கால் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழு திருப்பூர் நம்பர் வண்டி பார்த்தீங்கன்னா செட்டு நாலு டயர் புதுசு, எஃப்சி இன்சூரன்ஸு எல்லாமே கரண்டு, எல்எக்ஸ்ஐ திருப்பூர் நம்பருங்க, லோக்கல் நம்பருங்க. வண்டி தெளிவான வண்டி தான். டயர் எல்லாம் காமிங்க, தெளிவாக இருக்குது. சீட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஏழு புக்கு பேப்பர் எல்லாமே கரண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம் கொடுத்தலாம். ஒரே ரேட்டுங்க, எல்லாமே கரண்டில் இருக்குது. ஆல்டோ எல்எக்ஸ்ஐ லோக்கல் நம்பரு ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் கொடுத்தலாம். ஒன்று அறுபத்தஞ்சு கேட்ட வண்டி ஒன்று நாற்பத்தி எட்டு கொடுத்துடலாம். பாருங்க, வண்டி தேவைப்படும் கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இல்லைங்க, ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர். இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி இது எல்எக்ஸ்ஐ தாங்க. நாலு டயர் நல்லா இருக்கும், அஞ்சு டயருமே புதுசு தான். ஏசி பவர் ஸ்டேரிங்கு, ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். இதுவும் வந்து ஷோரூம் கண்டிஷன் இருக்கும். எழுபத்தி ரெண்டு ஓடி இருக்கு வண்டி, அடிபடாத வண்டிங்க. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா பாருங்க, சீட் கவர்னா காமிங்க. சீட்னா நல்லா இருக்குது, ஜம்முன்னு இருக்கும், தெளிவாக இருக்கும். சீட் எல்லாமே அருமையாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு தான் ஓடி நினைக்கிறேன். எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு ஓடிக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் சென் எக்ஸ்டிலோ. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். எடுத்து கொடுத்துட்டோம்னா ஒன்று ஐம்பத்தஞ்சு. நீங்கள் நீங்களே எடுத்துட்டீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கொடுத்தலாம். சென் எக்ஸ்டிலோ தேவைப்படுறோம் கால் பண்ணுங்க. தெளிவான வண்டி, ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஏழு, மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. பம்பர் கேரியர் எல்லாம் இருக்கும். சைடில் மாத்திரம் சின்ன சின்ன பெயிண்ட் டச்சப் மாத்திரம் பண்ணணும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு, கவுல் போஸ்ட் பிரிச்சுக்காத வண்டி, பெட்ரோல் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்காத விலைங்க, தமிழ்நாட்டில் கொடுக்காத விலைக்கு தரேன். நிறைய கஸ்டமர் வந்து லோ பட்ஜெட்டில் தான் கேட்குறாங்க எம்பிஎஃப்ஐ. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் வண்டி, பாடி லைன் நல்லா இருக்கும், இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும்.
ஆம்னி வேணும், எம்பிஎஃப்ஐ தமிழ்நாட்டுக்குள்ளே யாருமே கொடுக்காத விலைக்கு தர்றேங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே கொடுக்காத விலைக்கு தர்றேன். வெறும் வந்து உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு தர்றேன். பெட்ரோல் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், சென்னை நம்பர், மூணு ஓனருங்க, பெட்ரோல் தான். எம்பிஎஃப்ஐ தேவைப்படுறவங்க ஆம்னி வேணும் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. ஸ்விஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு வண்டி வந்து பார்த்தீங்கன்னா விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டிங்க. சென்னை நம்பர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட், நாலு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டி காமிங்க, சீட் கவர் எல்லாம் காமிங்க. வண்டி தெளிவான வண்டி, எல்லாமே ஒர்க்கிங், ஏசி பவர் ஸ்டேரிங் எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. பவர் உண்டு எல்லாமே ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கஸ்டமர் கேட்டுட்டு இருக்காரு. ரெண்டே கால் ரூபாய் கொடுத்துருவாங்க. டிசைர், ஸ்விஃப்ட் டிசைருங்க, பெட்ரோல் வண்டி, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கிடைக்குங்க. வண்டி தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பெட்ரோல் தான், கேஷ் என்டாஸ்மெண்ட் கிடையாது. பம்பரு, கேரியரு, நாலு டயரு, புது டயரு, வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டு எதுவுமே இருக்காதுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ஷோரூம் கண்டிஷன், ஷோரூம் கண்டிஷன் இருக்குது. சீட்டு கவரு எல்லாம், ஃபேனு, எக்ஸாஸ்ட் ஃபேனு எல்லாமே இருக்குது. செட்டு, போக்குவரத்து எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு கவுல் போஸ்ட் பிரிக்காத வண்டிங்க, தெளிவான வண்டி, பெட்ரோல் வண்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பம்பரு, கேரியரு பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியல் எல்லாமே பக்கா தெளிவாக இருக்கும். எல்லா ஃபேன் இருக்குது, எல்லா சீட்டுக்கும் ஃபேன் வச்சுருக்காங்க. வந்து அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷன் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு. இது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கொடுத்துருவாரு. வண்டி தெளிவான வண்டி, யார் வந்தாலும் வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். லோன் வேணாலும் வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மாடல் ஐ டென், ஐ டென்னுங்க, ஹுண்டாய் ஐ டென்னு. ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஓனர், ஒரே ஓனர் தான், ரெண்டு ஓனர் மூணு ஓனர் இல்லைங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் நாம எடுத்து கொடுத்துருவோம், எடுத்து கொடுத்துருவோங்க. நாலு டயர் புதுசு, வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. டயர் எல்லாமே காமிங்க, சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எந்த இதுவுமே இருக்காது. எஃப்சி இன்சூரன்ஸ் நாமளே எடுத்து கொடுத்துருவோம். பாருங்கள் வண்டி பாருங்கள், தெளிவாக இருக்கும். A C, power steering, power window, sports model, back wiper வந்துருங்க, பேக் வைப்பர் வந்துடும். வண்டி தெளிவாக இருக்கும். நீங்கள் தெளிவாக காமிங்க வண்டியை. ஒரே ஓனருங்க. நாம் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம். ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, ஏழு கடைசி எட்டு, ஓனர் வந்து ரெண்டு ஓனர், எஃப்சி இருபத்தொம்போது வரைக்கும் current, insurance current, cash endorsement, நாலு டயர் புது டயரு. பாருங்க, லோக்கல் நம்பர் தான், அறுபத்தஞ்சு நம்பர், லோக்கல் நம்பர் தாங்க. சில்வர் கலரு வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். நாலு டயருமே புது டயர் தான், நாலு டயர் புதுசு.
வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இருக்காது. சின்ன சின்ன டச்சப் வேலை பண்ணியிருப்பாங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு ஒன்று அறுபத்தஞ்சு கேட்கலைங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா ஃபைனலாக கேட்குறாங்க. ஒன்று இருபது கொடுத்துடலாம். ஃபைனல் ரேட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி எட்டு மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரோம். இன்ஜின் நல்லாயிருக்கும். நாலு டயர் வந்து ஒரு அரை கண்டிஷன் இருக்கும். சீட் கவர் நல்லாயிருக்கும். லோக்கல் நம்பரு, லோக்கல் நம்பருங்க. லோக்கல் நம்பருங்க. வெறும் முப்பத்தி மூணாயிரூவாய்க்கு தரோம். வெறும் முப்பத்தி மூணாயிரூவாய்க்கு தரோங்க. யார் தேவைப்பட்டாலும் வாங்க. வண்டி வந்து தெளிவாக இருக்கும். வண்டி இன்ஜின் பக்கா கண்டிஷன் இருக்கும். நீங்கள் எடுத்து ஓட்டிகிட்டே போகலாம். எங்கே வேணாலும் போகலாம். வந்து வெறும் முப்பத்தி மூணாயிரூவாய்க்கு தரோம். வண்டி தேவைப்படுறவங்க எயிட் ஹண்ட்ரட் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.